வரலாற்று பெருமைகள் பல நிறைந்த மண் செந்துறை. இந்த மண்ணில்தான் 1000 ஆண்டுகள் பழமைக்கும் பெருமைக்கும் உரிய எங்கள் ஆதிசிவன் சிவதாண்டேஸ்வரர் ஆட்சி செய்கிற பெருமைக்குரிய மண் இந்த செந்துறை மண். இந்த மண்ணிலிருந்துதான் மதிப்புமிக்க உறவுகளே எங்கள் தமிழ் தேசியத்தினுடைய முன்னத்தி ஏறாக இருந்து நாங்கள் பிறப்பதற்கு முன்பிருந்து தமிழ் தேசிய விடுதலைக்காக களமமைத்து போராடிய பொன்பரப்பியினுடைய மாவீரன் அண்ணன் தமிழரசன் வாழ்ந்த மண்ணிலிருந்து பேசுவதை நாங்கள் எங்களுடைய வரலாற்று பேராக கருதுகிறோம். ஆம், உலகத்தீரே இந்த செந்துறை மண்ணிலிருந்துதான், பொன்பரப்பி மண்ணிலிருந்துதான் தமிழ் தேசியத்தின் விடுதலைக்காக முதல் விதை விதைக்கப்பட்டது. அந்த விதையின் வீச்சாக எங்கள் ஐயா புலவர் கலியபெருமாள் வாழ்ந்த மண்ணிலிருந்து பேசுவதை நாங்கள் எங்கள் வரலாற்று பேராக கருதுகிறோம். இந்த மண்ணின் விடுதலைக்காக எண்ணற்ற தியாக சீலர்கள் தமிழ் தேசியத்தில் பிறந்த தமிழினத்தின் முன்னவர்கள் போராடி இருக்கிறார்கள். அவர்களுடைய வீரங்கள் எல்லாம், தியாகங்கள் எல்லாம் இந்த திருட்டு திராவிட கூட்டத்தால் மறைக்கடிக்கப்பட்டிருக்கிறது. Naam Tamilar கட்சி கேட்கிறது, சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்து. அதை முன்மொழிகிற ஒரு பிள்ளையாக தெலுங்கனாக பிறந்த நான் சீமானின் தம்பியாக நின்று கேட்கிறேன், தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பை திராவிட முதல்வர் ஸ்டாலின் அவர்களே நடத்துங்கள். முடியாது, நடத்த முடியாது, மத்திய அரசு தான் அதெல்லாம் செய்யணும்னு இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் காட்டாதீங்க. ஏன் செய்ய மாட்டீங்க? நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தினீர்கள் என்றால் நீங்கள் எத்தனை சதவீத சாதிய அந்த சாதி சமூகமாக நீங்கள் வெளிப்படுவீர்கள் என்பதால் தான் நீங்கள் இந்த நிலத்திலே சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க மறுக்கிறீர்கள். லாவகமாக மத்திய அரசு தான் நடத்த வேண்டும் என்று சொல்கிறீர்கள். நீங்க நம்பல. செந்துறையில இருக்கிற மதிப்புமிக்க எங்கள் சொந்தங்கள், மாவீரன் தமிழரசனுடைய வீர மதிப்புமிக்க ரத்தத்தின் உறவுகள் நீங்க நம்பல. உங்களுக்கு முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கிற நான் ஒரு தெலுங்கன் சீமானின் தம்பி. இந்த நிலத்தில் சமூக நீதி கோட்பாடு இருக்க வேண்டும் என்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும்.
அதுதான் சரியான சமூக நீதியாக இருக்கும். அதை நாங்களும் முன்மொழிகிறோம். இவன் மஞ்ச குளிச்சுக்கிட்டு இருக்கிறான். திராவிடம் என்கிற போர்வையில் தமிழ் தேசிய இனத்தின் உரிமையை அலைக்கழித்துக் கொண்டு அபகரித்துக் கொண்டிருக்கிறது திராவிட சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்தை வீழ்த்துவதற்காக தமிழர் நிலத்தில் ஒரு கழக குரலை எழுப்பிக் கொண்டிருக்கிற வரலாற்று பெருந்தலைவன் என்னுயிர் தலைவன் அண்ணன் சீமான் அவர்கள். அந்த தலைவனுக்கு பின்னால் நீங்கள் அணியமாகுங்கள், அணியமாகுங்கள். அப்போதுதான் மறுக்கப்பட்டிருக்கிற தமிழர்களின் உரிமை இந்த நிலத்திலே நிலைநாட்டப்படும். யோசிச்சு பாருங்க, தமிழர்களுடைய வீரத்தின் அடையாளமாக இருந்த நம்முடைய மண்ணின் மக்களை எல்லாம் கொன்று ஒழித்தார்கள். கேட்க ஆள் இல்ல ஈழத்துல. இங்கே நாளைக்கு அதுவே நடக்கும், கேட்க ஆள் இல்ல. தமிழர்களின் உரிமை, தமிழர்களுடைய வாழ்வியல் என்று எவன் பேசினாலும் அவனை சாதியாக பார்க்கும் அந்த பார்க்கிற வேலையை இந்த திராவிடம் செய்யும். இவன் செய்வான். அதனால என்ன தேவைப்படுது? தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் ஒரு ஓர்மை பெறணும். சத்தியமே நான் చెప్పాను, నా అబద్ధం చెప్పలేదు. நான் తెలుగోడే. మా తాత ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியார்த்துட மனமுண்டே நேனு. நானே என்னுயிர் தலைவன் சீமானுடைய கரத்தை பலப்படுத்தி தமிழ் தேசியம்தான் தமிழர் நிலத்தில் நீடித்து நிலைத்து இருக்க வேண்டிய தத்துவம் என்பதை உணர்ந்து கொண்டு எங்கள் அண்ணன் சீமானின் கரங்களை பலப்படுத்த களத்தில் நிற்கிறேன் என்றால், மான தமிழச்சியின் மார்பிலே பால் குடித்த நீங்கள், வீர தமிழனின் பேராண்மைக்கு கருவான நீங்கள் கேவலம் கெட்ட திராவிடத்தை எதற்கு தூக்கி சுமக்கிறீர்கள்? எவன் திராவிடன்? இந்த மண்ணில் யார் திராவிடன்? நான் தெலுங்கு சமூகத்தின் மகன். என் உயிர் தலைவன் அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ் தேசிய இனத்தினுடைய வீர திருமகன். இடையில் எவன் திராவிடன்? இந்த கேள்வியை கேட்பதற்கு தமிழர் நிலத்தில் ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சியும் அதன் தலைவன் சீமானும் தான். அந்த வரலாற்று தலைவனை விட்டுவிட்டு நீங்கள் யாருக்கு வாழ்வளிக்க போகிறீர்கள்? சொந்த ரத்தங்களுக்குள் யுத்தத்தை மூட்டி விடுகிற இந்த திருட்டு கூட்டமாக இருக்கிற திராவிட கூட்டத்திடம் மடிந்து போகாதீர்கள். இது தமிழர் நிலம். தமிழர் நிலத்தில் தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் ஆள வேண்டும். அவர்கள் ஆளும் போது இந்த மண்ணிலே வாழ்கிற பிறமொழி வழி தேசிய இனத்தின் மக்கள் நாங்கள் நிம்மதியாக வாழ்வோம். அதற்கு களப்பலியாக சீமானின் தம்பியாக களத்தில் நாங்களே நிற்கும் போது நீங்கள் எதற்காக கரைந்து போகிறீர்கள் திராவிடத்திடம்? மீண்டெழுந்து வாருங்கள். இது தமிழர் நிலம்.
இந்த தமிழர் நிலத்தை காக்க ஒரே வரலாற்று பெரும் வாய்ப்பு தான் அது எங்கள் அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தான் என்பதை உணர்ந்து கொண்டு நீங்கள் எங்கள் அண்ணனுடைய கரத்தை பலப்படுத்த நில்லுங்கள். இவன் சொல்லுவான், Naam Tamilar கட்சி மொழி சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சி, பெண்களுக்கு எதிரான கட்சின்னு ஒரு பொய் பரப்பிதத்தை இந்த மாவட்டத்தினுடைய பழைய மாவட்டமாக இருந்த திருச்சி மாவட்டத்தினுடைய எஸ்பி பேசிக்கிட்டு இருக்கிறார் தெருவெல்லாம். அந்த மதிப்புமிக்க எஸ்பிக்கு நாங்க சொல்றோம், சீமான் என்கிற வரலாற்று தலைவனை நீங்கள் நெருங்க வேண்டும் என்றால் இந்த மண்ணில் நீடித்து நிலைத்து வாழ்கிற தெலுங்கு சமூகத்தின் மக்கள் எங்களை தாண்டணும், எங்களை தாண்டணும். நீங்க ஏன் சரியான சமூக நீதியை கொடுத்து கொண்டிருக்கிற வரலாற்று பெருந்தலைவன் அண்ணன் சீமான் மட்டும்தான். வழக்கு போடுவீங்களா அண்ணன் மேல? போடுங்க, போடுங்க. நீங்கள் வழக்கு போட்டு சீமானை சிறைப்படுத்துங்கள். சீமான் சிறைப்பட்டால் தான் மேலும் வெறிகொண்ட புலிப்பாய்ச்சலாக Naam Tamilar கட்சி 2009 இருந்ததை போல மீண்டெழுந்து வரும், திராவிடத்தின் கொட்டத்தை அடக்கும். அதனால் மதிப்புமிக்க திருச்சியினுடைய எஸ்பி அவர்களே, நீங்க போடுங்க, என் தலைவன் அண்ணன் சீமானை சிறைப்படுத்துங்க. எதற்காக சிறைப்படுத்துவீங்க? இந்த மண்ணில் காவல்துறையில் பணி செய்து வருகிற மதிப்புமிக்க பெண்களுக்கு, எங்கள் பெண் காவலர்களுக்கு திராவிடத்தினுடைய பட்டத்து இளவரசர் ஐயா ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி வரும்போது தஞ்சாவூர் சாலையிலே வெட்ட வெளியிலே கொட்டுகிற மழையிலே நிறுத்தி வைப்பபார். பாதுகாப்புங்கிற பேர்ல எங்கள் அக்காவையும் தங்கையும் அந்த காக்கி உடுப்பை போட்டு வேர்க்க விறுவிறுக்க நிக்க வைப்பபார். அவர்களுடைய இயற்கை உபாதைக்கு கூட ஓரம் ஒதுங்க வழிவகை செய்யாது கருணாநிதியின் பேரனின் பாதுகாப்புக்காக நிக்க வச்சு அலைக்கழிக்கப்பட்ட பார். அந்த பெண் தேவதைகளுக்கு, தமிழ்நாட்டினுடைய காவல்துறையினுடைய ஊழியர்களுக்காக தமிழர் நிலத்தில் ஒரு கழக குரல் எழுப்பிய தலைவன் அண்ணன் சீமான். அவன் மீது தமிழ் திருச்சியினுடைய எஸ்பி அவர்களே, நீங்கள் வழக்கு போடுங்கள், நாங்கள் சந்தித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக வீரத்தமிழர் முன்னணி மாநில ஒருங்கிணைப்பாளர் செந்தில்நாதன் சேகுவாரா அவர்கள். கட்சியில் இணைவதற்கான உறுப்பினர்.